முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி மார்ச் 2, 3, 4 பொதுக்கூட்டங்கள் நடத்தப்படும் என திமுக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் நடைபெறும் என திமுக அறிவித்திருக்கிறது. செங்கல்பட்டில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் பங்கேற்க உள்ளதாகவும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மார்ச் 2, 3, 4 தமிழ்நாடு முழுவதும் மாநகரம் நகரங்களில் பொதுக்கூட்டங்கள் நடைபெறும் என திமுக அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது பற்றி விரிவான தகவல்களை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் அன்புச்செல்வன். அன்புச்செல்வன், விவரங்கள்.
மார்ச் 2, 3 மற்றும் 4 ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு முழுவதும் மாநகரம் மற்றும் நகரங்களில் எல்லோருக்கும் எல்லாம் என திராவிடர் மாடலுடைய நாயகராக இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் நடத்துமாறு கட்சியினுடைய தலைமை பொறுப்பானது அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பில் திமுகவினுடைய மாவட்டத்தினுடைய செயலாளர்கள், தொகுதி பார்வையாளர்கள் கலந்தாலோசிக்கப்பட்டதன் அடிப்படையில் மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து முதலமைச்சருடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய விதமாக பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த கூட்டமானது திராவிட மாடல் நாயகர் திமுகவினுடைய தலைவர் பிறந்தநாள் விழா மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் நடத்த வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுவதாகவும், 4ஆம் தேதி செங்கல்பட்டு நகரத்தில் பொதுச் செயலாளர் துரைமுருகன் தலைமையிலும், அதே போல ஒவ்வொரு இடங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள். அதில் சிறப்புரையாக திருவெறும்பூரை பொறுத்தவரை பெரியசாமி, அதே போன்று பொன்முடி, ஆ ராஜா, கனிமொழி கருணாநிதி, திருச்சி சிவா, ஏவ தங்கம் தென்னரசு உள்ளிட்டோரும் அவரவர்களுக்கான நகரங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக பார்க்கும் பொழுது வேலூர் மாநகரம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பண்ருட்டியில் கோவி செழியன், மதுரை மாநகரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் உள்ளிட்டோரும் பங்கேற்கிறார்கள். இப்படி 3 நாட்கள் நடத்துவதற்கான இடங்கள் குறிப்பிடப்பட்டு யாரெல்லாம் எங்கெங்கு பங்கேற்க வேண்டும் என்பதற்கான அறிவிப்பு கட்சியினுடைய தலைமை கழக அறிவிப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடலினுடைய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சருடைய பிறந்தநாள் விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடுவோடு மட்டுமல்லாமல் நிதிநிலை விளக்க அறிக்கையும் அந்த நிதிநிலை தொடர்பான ஒரு விளக்கத்தை அளிக்கக்கூடியதாக இந்த பொதுக்கூட்டம் இருக்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.
அன்புச்செல்வன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி மார்ச் 2, 3, 4 பொதுக்கூட்டங்கள் நடத்தப்படும் என தற்பொழுது திமுக அறிவித்திருக்கிறது. முதலமைச்சரின் பிறந்தநாள் விழா மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டங்கள் நடைபெறும் எனவும் திமுக அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. செங்கல்பட்டில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் பங்கேற்க உள்ளதாகவும் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மார்ச் 2, 3, 4 தமிழ்நாடு முழுவதும் மாநகரம் நகரங்களில் பொதுக்கூட்டங்கள் நடைபெறும் எனவும் திமுக அறிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.